சன் பிக்சர்ஸுடைய தயாரிப்பில் லோகேஷ் கனகராஜ் டைரக்ட் பண்ணி வெளியே வர்ற இருக்கிற படம், ரஜினிகாந்த் நடிக்கிற படம் Thalaivar one seventy one. இந்த படத்தோடைய அப்டேட் வந்துட்டு வரப்போகுது வர்ற இருபத்தி ரெண்டாம் தேதி. இந்த படத்தோடைய டைட்டில், இந்த படத்தோடைய பேர் என்ன அப்படிங்கிறத வர்ற இருபத்தி ரெண்டாம் தேதி அறிவிக்கிறதா இருக்கிறாங்க. ஸோ இதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா Sathyaraj இந்த படத்தில் நடிக்க போகிறார் அப்படிங்கிற செய்திகள் வந்துட்டு அதிகமாக வந்து பரவிக்கிட்டு இருக்குது. இந்த படத்தில் ஸ்ருதி ஹாசன், கமலஹாசனுடைய மகள், அவங்களும் இருக்கிறாங்க. ஸோ வில்லனாக வந்து பார்த்தீங்கன்னா Sathyaraj நடிக்கிறாரு, இல்லை ஒரு முக்கியமான இம்பார்ட்டன்ட் ரோலில் Sathyaraj நடிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிறாங்க. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா சத்யராஜும் விஜய் ரஜினிகாந்துக்குள்ளே ஒரு பிரச்சனை, வெளியில் சொல்ல முடியாத ஒரு பிரச்சனை வந்துட்டு ஈகோ போய்கிட்டு இருக்குது. பல அரசியல் மேடைகளில் Sathyaraj வந்து பார்த்தீங்கன்னா ரஜினியை விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. இதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா சிவாஜி த பாஸ் சங்கரோட டைரக்ஷனில் சுமனுடைய கதாபாத்திரத்தில் சத்யராஜை தான் வந்து கேட்டிருக்கிறாங்க. ஸோ Sathyaraj வந்து நடிக்க மறுத்திருக்கிறாரு. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் பெரிய இஷ்யூ ஆச்சு. இதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா சங்கர்கிட்ட எனக்கு வேறு படத்தில் ஒரு வாய்ப்பு கொடுத்தாலும் கொடுங்க, பட் இந்த படத்தில் நான் வில்லனாக நடிக்க மாட்டேன் அப்படிங்கிறதுனால என்னமோ தெரியல, அடுத்த நண்பன் படத்தில் சத்யராஜுக்கு சங்கர் வாய்ப்பு கொடுத்துருந்தார். ஸோ அந்த அளவுக்கு ரஜினிகாந்த் Sathyaraj ஒரு பெரிய உட்பூசல் ஒன்று இருக்குது. ஸோ இப்போ இந்த சூழ்நிலையில் இந்த படத்தில் நடிக்க போகிறார் அப்படிங்கிறாங்க. அதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிறது என்னுடைய கருத்து.